எதிர்நீச்சல் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குணசேகரன்
குடும்பத்தாரும் அறிவுக்கரசியும் எதிர்பார்த்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கல்யாணம் நடந்துடும், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு கதிர் கூட ஆணவத்தில் மிதக்கிறாரு. இந்த பக்கம் அறிவுக்கரசி சீக்கிரமாக இந்த கல்யாணம் நடந்தால் தேவையில்லையே, இந்த கெவினை வேற நம்ம கொலை பண்ணிட்டோம், இதை விஷயமா யாராவது வெளியிட்டுட்டாங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடும், அதுக்குள்ளேயே நம்ம எப்படியாவது இந்த தர்சன் பையன் அன்புக்கரசி கழுத்தில் தாலியை கட்டிட்டா குணசேகரன் நம்ம சொன்னதுக்கெல்லாம் ஆட்டம் ஆடியே ஆகணும், அவன் குடும்பம் நம்ம கையில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அறிவுக்கரசி அப்படி மிதப்புலையும் நிற்கிறாங்க. இந்த பக்கம் விசாலாட்சியை மேடைக்கு கூப்பிடுறாங்க. விசாலாட்சி, ஏண்டி நான் வந்து என்னடி பண்ண போகிறேன், போய் பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வையுங்கிறாங்க. மாப்பிள்ளையை கூப்பிட போகிறாங்க.
ஏ
தர்சா சீக்கிரம் ரெடியாகி வா, என்ன ஷர்ட்டு கூட போடாமல் இருக்க, போட்டுட்டு வாடா ஷர்ட்டா அப்படின்னு அதிகாரம் பண்ணுறாங்க ஞானம். அதுக்கப்புறம் தர்சன் ஷர்ட் போட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. மாலையை போடுறா அப்படிங்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தடவையும் அதிகாரம் பண்ண பண்ண தர்ஷன் கோவத்திலேயே அந்த மாலையும் பிடுங்கி தன் கழுத்தில் போட்டுக்கிறாரு. உட்காரடா அப்படின்னு அதிகாரம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பொறுமையாக உட்கார்றாரு. இந்த பக்கம் தர்ஷன் எப்படா நம்ம இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு தேவைதானா, உயிரை விடணும்னு நினைச்சாலும் அதுக்கு கூட நமக்கு உரிமை இல்லையேன்னு விரக்தியில உட்காந்துருக்காங்க தர்ஷன்.
அன்பு
அன்புக்கரசியை கூட்டிட்டு வந்து மணமேடையில உட்கார வைக்கிறாங்க. அன்புக்கரசி தர்ஷனை பார்த்து பூரிப்போடும் சந்தோஷமாகவும் பக்கத்துல உட்காந்துருக்காங்க.
அன்பு
அன்புக்கரசியை பார்த்து அறிவுக்கரசி நீ அழகா இருக்க தங்கம் அப்படின்னு ரசிச்சு பாராட்டுறாங்க.
டே
தர்ஷா ஏன்டா இப்படி சோகமா இருக்க, உங்க அப்பனை பாரு, உங்க ஆத்தாக்காரி ஆஸ்பத்திரியில் கிடக்குறா, உனக்கு கல்யாணம் வச்சிருக்கீல, தனி மரமா அங்க உட்காந்துருக்கான், எப்படி வாடி போய் உட்காந்துருக்கான் பாரு, இடிஞ்சு போயிட்டான்டா உன்னோட நிலைமைய நினைச்சு. டேய் நீ சந்தோஷமா பெரிய சந்தோஷமா இந்த கல்யாணத்தை ஏத்துக்கிட்டு நீ அந்த புள்ள கழுத்துல தாலியை கட்டுடா தர்ஷாங்கிறாங்க விஷாலாட்சி. இந்த பக்கம் பார்த்தா குணசேகரன் சோகமா உட்காந்துக்கிறதா பார்த்துட்டு, என் புள்ள எப்படி வாடி போயிருக்கான் பாரு, இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும்னு என்னமா போராட்டம் போராடிட்டு இருக்கான், இந்த வீட்டு பொம்பளைகளே நமக்கு எதிராக இருக்கிற ஆளுக, என்ன செய்யறது, இந்த கதையை எங்கே கொண்டு சொல்றது அப்படின்னு விசாலாட்சி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஐயர் சொல்றாங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் சபைக்கு நமஸ்காரம் பண்ணிக்கோங்கிறாங்க. ஐயரே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவனே எப்படான்னு உட்காந்துருக்கான், அவன்கிட்ட போய் அதை பண்ணு இதை பண்ணுன்னு பேசாமல் நீங்கள் தாலி எடுத்து கொடுங்க, அவன் கழுத்தில் கட்டட்டுங்கிறாங்க. எல்லாம் முறைப்படி சம்பிரதாயப்படியெல்லாம் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், அதுதானே என்னோட கடமை, பையனுக்கு தாயும் தகப்பனும் வந்து நில்லுங்க, பாத பூஜை பண்ணணுங்கிறாங்க. இங்கே பாருங்க ஐயரே, அவங்க அம்மா ஆத்தாக்காரி ஆஸ்பத்திரியில் இப்போவோ அப்போவோன்னு படுத்து கிடக்குறா, அப்பன் பாருங்க அங்கே செடிஞ்சு போய் உட்காந்துருக்கான், அதனால வேற ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கங்கிறாங்க விசாலாட்சி. அப்படியா, அப்போ சித்தப்பன் சித்தி யாராவது இருந்தால் முன்னால் வந்து நில்லுங்கிறாங்க. அப்போ ஞானத்தை கூப்பிடுறாங்க. அப்போ ரேணுகாக்கெல்லாம் வரணுமில்லங்கிறாங்க. ரேணுகாவை போய் கூட்டியாடா கரிகாலாங்கிறாங்க. ஐயோ நான் போக மாட்டேன், அதுகளையெல்லாம் விரட்டி விட்டுட்டு இது திரும்ப போய் கூப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க என்னத்தான் திருப்பி அடிப்பாங்க, நான் போக மாட்டேன் சாமின்னு சொல்லி நிற்கிறாங்க கரிகாலன். சரி நானே போய் கூப்பிட்றேன்னு விசாலாட்சி தான் போகிறாங்க. அங்கே பாருங்க தேவி மாதா வாராங்கன்னு சொல்லி நந்தினியும் ரேணுகாவும் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க எதுக்குடி இங்கே வர்றாங்க, முகூர்த்த நேரத்தில் வெளியே வரமாட்டாங்களே, காரணம் இல்லாமல் வராது இந்த அம்மா.
சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம கண்டுக்காம நிற்கலாம் அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்காங்க. ஏண்டி ரேணுகா, உள்ளுக்கால கல்யாணம் நடந்துட்டு இருக்கு, ஏண்டி வாசல்லையே காத்திருக்கணும்னு விதியா, உள்ள வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நீங்கள் நினச்சா உள்ளே கூப்பிடுவீங்க, வேண்டான்னா வெளியே முடுக்குவீங்க, இதெல்லாம் தேவையா, நாங்கள் இங்கேயே நின்றுக்கிறோம், எங்களுக்கு இதுதான் சரியான இடங்கிறாங்க ரேணுகா. அடியே சொல்கிறத கிளடி, உன் அக்கா லொக்கான்னு சொல்லுவீங்க, ஈஸ்வரி பெற்ற பையனுக்கு இப்போ கல்யாணம், அவன் அனாதை மாதிரி கல்யாணம் நடக்கணுமா என்ன? நீங்கள்லாம் இருக்கும்போது வந்து முன்னாடி நின்று ஆசீர்வாதம் பண்ணுறது இல்லையா? இங்கே பாருடி, பாத பூஜை பண்ணணும்னு ஐயர் கூப்பிடுறாரு, நீயும் நானும் தான் நிற்கணும் வா அப்படின்னு கூப்பிடவும், ஓஹோ அதனால தான் வந்து கூப்பிட வந்தீங்களா, இல்லைன்னா என்ன எல்லாம் எதுக்கு கண்டுக்க போகிறீங்க, நாங்கள் இங்கேயே நிற்கிறோம், அதெல்லாம் நீங்களே போய் பார்த்து செஞ்சுக்கோங்கங்கிறாங்க ரேணுகா. அடியே ரேணுகா, ஏண்டி சொன்னால் கேட்க மாட்டியா? நாளை பின்ன ஈஸ்வரி வந்து கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு விசாரிச்சான்னு வச்சுக்கோ, பாத பூஜை பண்ணக்கூட ஆள் இல்லாமல் என் பையனை அனாதையாக வச்சு கல்யாணம் பண்ணினீங்களான்னு கேட்பா. அப்போ நீ என்ன பதில் சொல்லுவ? அப்போ மூஞ்சியை கொண்டு எங்கே வச்சுக்குவ? ஒழுங்கு மரியாதையாக வந்து ஞானத்துக்கு பக்கத்தில் நின்று தர்சனுக்கு பாத பூஜை பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சரி வா நந்தினி போகலாம் அப்படின்னு ரேணுகா கூப்பிடுவோம். இங்கே பாருடி, உன்னை மட்டும்தான் நான் கூப்பிட்டேன், அவளை கூப்பிடல. அவள் அந்த முக்காடு போட்டுக்கிட்டு வரவெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வரவும் வேண்டாம், இங்கே மண்டபத்துக்குள்ளேயும் வேண்டான்னு சொல்கிறாங்க விசாலாட்சி. ரேணுகா நந்தினியை பார்க்குறாங்க. நந்தினி சொல்கிறாங்க, அக்கா போங்க, கடவுளாக நம்மளை அழைச்ச மாதிரி இருக்குது, உள்ளே என்னதான் நடக்குதுன்னு நீங்களும் போய் பாருங்க, அதான் டைவர்ஸ் பண்ணுறதுன்னு ஆச்சுல்ல, இன்னும் என்ன வருத்தம் அப்படின்னு சொல்லுவோம். சரி நந்தினி நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ரேணுகா உள்ளே போகிறாங்க. ரேணுகாவும் ஞானமும் ஜோடியாக நின்று பாத பூஜை பண்ண போகும்போது தான் கரிகாலன் கேட்குறாங்க, கொஞ்சம் இருங்க இருங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுவோம். அட ஏன்டா அவசரம் கொடுக்க, நல்ல காரியம் நடக்கும்போது எதுக்கு அவசரகுணமாக பேசுகிறேன்னு கேட்குறாங்க. இல்லை ரேணுகா அக்காவும் ஞான மாமாவும் நிற்கிறதே பெரிய அதிசயம், அதுவும் ஜோடியாக நிற்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த ஃபோட்டோகிராஃபரையும் காணோம், கேமராமேனையும் காணோம், அவனுக்கு எங்கே போயிட்டானுங்கன்னு தெரியலையே, நானும் அப்போ இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன், ஆளை காணாங்கிறாங்க. டேய் அவனெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்கேயோ ஓடிட்டேன்டா, நான் வேறொரு ஃபோட்டோகிராஃபருக்கு சொல்லியிருக்கேங்கிறாங்க அறிவுக்கரசி. என்னது ஓடிட்டானுங்களா? அவன் என்ன தப்பு பண்ணிட்டானுங்களா இல்லை கொலை குத்தம் பண்ணிட்டானுங்களா? அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது, அவனெல்லாம் அப்படி போகிற ஆளுகளும் கிடையாது. நான் அவன் இல்லாமையெல்லாம் இந்த கல்யாணத்தை நடத்தக்கூடாது, வந்தால் சாட்சி அத்தாட்சி எல்லாம் வேணும்ல நம்மளுக்கு, அதுக்கு அவனுங்க ஃபோட்டோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும் வந்தே ஆகணும்னுட்டு இருக்காங்க அறிவுக்கரசி. டே முட்டா பையில பேசாமல் நிற்க போறியா இல்லையாடாங்கிறாங்க. ஏன் அவனை சொன்னால் உங்களுக்கு ஏக்கா இவ்வளோ கோவம் வருது? ஏக்கா நேற்றுலேருந்து அவன் தானே ஃபோட்டோ வீடியோ வளைச்சு வளைச்சு எடுத்துகிட்டு இருந்தான், இப்போ முக்கியமான நேரத்தில் அவனுக்கு இல்லைன்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்காதா? நீ கொஞ்சம் கம்முன்னு இருக்கா, நான் போய் பார்த்தே தீருவேங்கிறாங்க கரிகாலன். டே கரிகாலா நான் சொல்கிறத கேளு, வேறு ஃபோட்டோகிராஃபரும் கேமராமேனும் வருவாங்கடாங்கிறாங்க. அப்போ தான் ரேணுகாவுக்கு உரைக்குது, ஏன் இந்த அறிவுக்கரசி அந்த பையனை எங்கே விரட்டினான்னு தெரியலையே, அவங்ககிட்ட தானே ஒரு வீடியோ ஆதாரம் இருந்துச்சு, அவன் இந்த வீடியோ வச்சு ஏதோ பணம் கேட்குறான்னு பேச்சு நடந்துட்டு இருந்துச்சு, அப்போ ஒரு வேளை ஏதாவது காலி பண்ணிட்டாளா? ரேணுகாவுக்கு அறிவுக்கரசியை பார்க்கும்போது சந்தேகமாகவே இருக்குது. சீக்கிரமாக கல்யாணத்தை முடிங்க முடிங்கன்னு பதட்டப்பட்டுட்டே இருக்காளே, என்னவா இருக்கும் அப்படின்னு ரேணுகா பார்த்துட்டே இருக்காங்க. பாத பூஜை நடந்து முடிஞ்சதும் படபடன்னு மேடை விட்டு இறங்கி வராங்க. வந்ததும் நந்தினி கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே அங்கே சக்திக்கு ஃபோன் அடிச்சு சொல்றாங்க, சக்தி இங்கே ஏதோ ஒன்று மர்மமாகவே நடந்துட்டு இருக்கு, அந்த ஃபோட்டோகிராஃபரையும் காணோம் கேமராமேனையும் காணோம், அந்த ஃபோட்டோகிராஃபரு நைட்டெல்லாம் ஏதோ பணம் கேட்டதா நான் கேள்விப்பட்டேன், இந்த அறிவுக்கரசி ஏதோ பண்ணிட்டா போல இருக்குன்னு சந்தேகத்தில் சொல்கிறாங்க. அப்போ தான் சக்தியும் சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ ஃபோட்டோகிராஃபர் என் பக்கம் தான் இருக்கிறான், வீடியோ எடுத்துகிட்டு இருந்தானே கெவின், அவனை ஆளை காணோன்னு இவன் தேடி பார்த்துருக்கான். நைட்டில் பாத்ரூமில் அடித்து கொலை பண்ணி குத்தி போட்டிருக்கா. அங்கே கேமரா இருந்ததை அவள் கவனிக்கல போல இருக்கு. அந்த சிசிடிவியை அவன் எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ ஃபுட்டேஜை எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம், நாங்கள் போயிட்டு போலீஸோடு வந்துடுறோங்கிறாங்க சக்தி.
சிசிடிவி.
இதை கேட்ட நந்தினியும் ரேணுகாவும் ஆஹா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதான் இனிமே தான் அறிவுக்கரசியோட ஆட்டம் அடங்க போகுதா, ஐயோ பாவம் அந்த கேமராமேன் பாரு, நம்ம கேட்கும் போதே அந்த ஃபுட்டேஜை கொடுத்துருந்தா இப்போ அவன் தப்பிச்சிருக்கலாம், அதையும் விட்டுட்டு அவகிட்ட போய் பணம் கேட்டு இப்படி வசமாக அவ கையால் உயிர் தொலைச்சிக்கிட்டானேங்கிறாங்க நந்தினி. சரி விடு, அவன் விதி அவ்வளவுதான், அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம விதி இப்படி இருக்கு, நம்ம போய் ஏதாவது பேச முடியுமா என்னங்கிறாங்க ரேணுகா. நீங்கள் சொல்கிறதும் சரிதான்க்கா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக ஜீவானந்தம், ஜனனி, பார்கவி இவங்க 3 பேரும் அந்த புலிகேசி கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சாகணுமே, அவன் அந்த பக்கம் போனால் பரவாயில்லையேன்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போது கார் டாக்ஸியும் வந்து நிற்கிது. அந்த நேரம் பார்த்து புலிகேசிக்கு ஒரு ஃபோன் வந்ததோ அவரு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கார் டாக்ஸிக்காரர்கிட்ட போய் ஜீவானந்தம் பேசுகிறாங்க, இந்த கார் புக் பண்ணது நான் தான் சார், ரொம்ப thanks, கரெக்டான நேரத்தில் கொண்டு வந்துட்டீங்க, அந்த புலிகேசி அங்கே இருந்தார், அதனால தான் என்னால் வர முடியலைங்கிறாங்க. சரி பரவாயில்ல சார், இந்தாங்க கார் ஓனர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கார் சாவியை கொடுத்துட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. ஜீவானந்தம், பார்கவி, ஜனனி 3 பேருமா சேர்ந்து திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து ஈஸ்வரியை பார்க்குறாங்க. ஈஸ்வரி கிட்ட, அக்கா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் பையன் தர்சனுக்கும் பார்கவிக்கும் நான் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு ஜனனி சொல்லிட்டு இந்த பக்கம் தர்ஷினியை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்புறாங்க. இவங்க போகிற நேரமும் சக்தி அந்த கேமராமேன் எல்லாரும் அங்கே வர நேரமும் கரெக்டாக இருக்குது. போலீஸை கூட்டிகிட்டு போகிறாங்க. போலீஸ் மண்டபத்துக்குள்ளே போனதும் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது போலீஸ் எல்லாம் எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்கும்போது அப்போ குணசேகர் வந்து கேட்குறாங்க, சார் உங்களுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு கேட்கவும், சார் அறிவுக்கரசி கெவின்கிறவனா ஒருத்தரை கொலை பண்ணியிருக்கான், வீடியோ ஆதாரத்தோடு தான் நாங்கள் அறிவுக்கரசி அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணுறாங்க. அறிவுக்கரசி ஆடாத ஆட்டமில்லை ஆடாடுன்னு ஆடுறாங்க. இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அங்கே நான் இங்கேங்கிறாங்க. அதுக்கப்புறம் குணசேகரை மாட்டி விடுறாங்க. குணசேகர் திருப்பி பரட்டி அடிக்கிறாரு. இந்த அறிவுக்கரசி யாருன்னு எனக்கு தெரியாது, இவ செஞ்ச கொலைக்கெல்லாம் நான் காரணம் இல்லைங்கிறாங்க. இதை பார் மாமா, நீ செஞ்ச கொலை ஆதாரம் என்கிட்ட இருக்குங்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் எதுவுமே புரியல. என்னது இவ கொலை செஞ்சாங்கிறாங்க, அவர் கொலை செஞ்சாங்கிறாங்க, யார் யார் கொலை செஞ்சாங்கன்னே தெரியலையே அப்படின்னு ஞானம், கதிர், விசாலாட்சி, கரிகாலன் இவங்க எல்லாரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. முல்லை மட்டும் ஆயிஷாவை காணுமேன்னு கவலையோடவே நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்போது அறிவுக்கரசி இந்த ஆளும் தான் கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி குணசேகரனை மாட்டி விடுறாங்க. தர்சன் பார்கவியை பார்க்குறாங்க. பார்கவி தர்சனை பார்த்ததும் காதல் ஜெயிச்சது தர்ஷாங்கிறாங்க பார்கவி. என்ன நடக்குன்னு நாளை பார்க்கலாம்.